சார், யாருக்கெல்லாம் இந்த Dr.Pal அப்படின்ற பயப்புள்ளே தெரியும்? ஐயோ யார் அந்த மனுஷன், அந்த மனுஷனை தெரிஞ்சுக்கணுமா அவசியமா, எனக்கு தெரியாம போச்சே அப்படின்னு தயவு செய்து யாரும் பதறிடாதீங்க. உங்க நல்ல நேரம், நீங்க செஞ்ச புண்ணியம், அந்த ஆளோட அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கல. என்னோட புண்ணிய கணக்கு நில் பேலன்ஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அந்த ஆள் எப்படியோ என் வாழ்க்கைக்குள்ள நுழைஞ்சிட்டான். என்னைக்கு அந்த ஆளு என் லைஃபுக்குள்ள வந்தானோ அன்னையிலேருந்து என் லைஃப்லேருந்து எதெல்லாம் கிளம்பி வெளியில போச்சு தெரியுமா? நிம்மதி, சந்தோஷம், சிரிப்பு, எந்த ஒரு உலக அந்த இது இருக்கு இல்லையா, சௌரியம், சுகம், அதை அனுபவிக்க முடியாதபடி ஆக்கிட்டாங்க சார். நான் எப்பயோ எங்கேயோ செஞ்ச பாவம் இந்த பால் ரூபத்துல வாழ்க்கையில வந்து விளையாண்டுச்சு. உண்மையிலேயே எப்படி இந்த பேரை வந்து அந்த பாலோட அப்பா அம்மா வச்சாங்கன்னு தெரியல. Dr.Pal உண்மையிலே அவர் நமக்கு பால் தான். நம்ம சந்தோஷத்துக்கு ஊத்துற பால், நம்ம மன நிம்மதிக்கு ஊத்துற பால், நம்மளுடைய அதாவது இந்த உலகத்துல ஒன்னே ஒன்று தான் சார் நம்ம வந்து அதுக்காகத்தான் உசுர் வாழ்றோம். திங்கிறது, சோறு திங்கிறது, சோத்துல மண்ணள்ளி போட்டா சார். உண்மையிலே அவர் இருக்கிற அவர் அதுக்கு முன்னாடி வரைக்கும் உண்மையிலே எல்லாருமே அதாவது யாருமே வந்து ஓ அதை கண்ட்ரோலா இருப்பாங்க. ஆனா இந்த ஆளை பார்த்ததுலேருந்து தென்னாலியில வர்ற கமல் மாதிரி ஆயிட்டேன். எதை பார்த்தாலும் பயம், எங்கே பார்த்தாலும் பயம், எதை சாப்பிடணும்னு நினைச்சாலும் பயம், எவனாச்சும் ஒருத்தன் எதையாவது சாப்பிட்டாலும் அதை பார்த்தும் பயம். உண்மையில அப்படித்தான் வாழ்க்கை ரொம்ப மோசமா ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையில நான் யாரை நினைச்சு தெரியுமா ரொம்ப ஆச்சரியப்படுறேன். இருக்கிறதுலே நான் தான் பாவப்படுறது கிடையாது, அந்த டாக்டரோட ஒய்ஃபு பிரியான்னு நினைக்கிறேன். எப்படித்தான் குடும்பம் நடத்துறீங்க மேடம் தெரிய மாட்டேங்குது. தண்ணி குடிக்கும் போது கூட ஐயையோ இவ்வளவு தண்ணியா அப்படின்னா முடிஞ்சு வச்சு. உண்மையிலே அவர் கான்சியஸா இருக்க வாழ்க்கையில பயம் இருக்கலாம் பால் சார், ஆனா வாழ்க்கையே பயமாயிடக்கூடாது இல்லையா? இப்போ எல்லாரும் ஒரு முகூர்த்த தேதிக்கு பத்திரிக்கை வைக்க ஒரு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்க வர்றாங்கன்னு வைங்களேன், ஜென்ரலா வந்து எல்லாரும் என்ன சொல்லி பத்திரிக்கை வைப்பாங்க? முகூர்த்த நேரம் இது, தாலி கட்டுற நேரம் இது, தொப்பாரம் கட்டுற நேரம் இது, அப்படித்தானே சொல்லி வைப்பாங்க. இவருக்கு மட்டும் பந்தி பரிமாற டயத்தை சொல்லி தான் வைப்பாங்க. ஏன்னா அங்கே போயிட்டு ஆளுக்கு பெரிய மனுஷன், சொசைட்டில பெரிய ஆளு, பயங்கரமான பாப்புலரான ஆளு, செலிபிரிட்டி வேற, ஊருக்கு முன்னாடி போயிட்டு டேபிள்ல உட்காந்து எனக்கு சோத்த போடி ஏழு மணிக்கு நான் திங்கணும் பாப்புல. மனுஷன் அப்படித்தான் இருக்கிறார். அளவா சாப்பிட்டு வளமா வாழுங்க அப்படின்றது உங்க உடம்புக்கு சரி டாக்டர், எங்களையும் கொஞ்சம் பாருங்க. எங்களுக்கெல்லாம் எவனாச்சும் பிரியாணி அப்படின்னு சொன்னாலே வந்து பசி எடுக்க ஆரம்பிச்சிடும்.
எவ்வளவு சாப்பிட்றோம் நமக்கும் கணக்கு தெரியாது, வைக்கிறவனுக்கும் கணக்கு தெரியாது. தோராயமாக ஒரு பில்லை தான் கொண்டாந்து தள்ளுவாங்க நம்மக்கிட்ட. இன்னொன்று நல்லா தெரிஞ்சுங்க, இவர் எண்ணி சாப்பிட்றது எல்லாருமே வந்து தோசை சப்பாத்தி தான். அதையே நாங்கள் எப்படி சாப்பிடணும், செட்டு செட்டாக தான் சாப்பிடுவோம். அஞ்சு தோசை ஒரு செட்டு, அஞ்சு சப்பாத்தி ஒரு செட்டு. எல்லாருக்கும் ரெண்டு பரோட்டா தானே ஒரு செட்டு, நாலு நாலு பரோட்டா ஒரு செட்டு. ஸோ இல்லை, அதுக்கப்புறம் அவர் சொல்றதெல்லாம் நல்லது தான். நல்லது யார் சொன்னாலுமே எங்களுக்கு பிடிக்காது போது அது நல்லா தெரிஞ்சுங்க. அவர் நல்லது சொல்றேன்றாப்புல, நல்லதுக்கு பண்றேன்றாப்புல, நீங்க எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் எங்களுக்கு புரியுது. நீங்க சொல்றதெல்லாம் கேட்டா ஆடு மாடு கூட கோபம் வரும் டாக்டர். இல்லை, ஏ உண்மை அதுதான். சொல்றதை கேட்டால் ஆடு மாடு, அதாவது ஒரு ஐஸ்கிரீம் எடுத்து டெசர்ட்டை எடுத்து இதை நீ வச்சிருந்து இன்னைக்கு சாப்பிடாத நாளைக்கு காலையில சாப்பிடு அப்படின்னு பாப்புல. எங்களை விட்டா நைட்டுலேருந்து காலையில வரைக்கும் டெசர்ட் சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். ஒன்றும் இல்லை, நாங்களாம் பஃபேக்கு போகிறது எதுக்கு நினைக்கிறீங்க? இந்த கறிக்கு துண்டு, இந்த சிக்கன் பீஸு, இந்த மீன், அதெல்லாம் வச்சு டெசர்ட்டுக்காகத்தான். நேரடியாக போயிட்டு அங்கே உட்காந்து ஆரம்பிக்கிறவங்களாம் இருக்கான். கடைசியாக போயிட்டு அது டெசர்ட்டில் ஜாயின் பண்ணலாம். ஆனால் அவர் எதெல்லாம் வந்து அளவா சாப்பிட ஒன்றும் இல்லை. காப்பியே அவர் இவ்வளோதான் காப்பி குடிக்கக்கூடாதுன்னு பார்ப்பல. நான் காப்பி காலையில் எந்திரிச்சுன்னா காப்பி எனக்கு கிளாஸில் எங்கள் அம்மா எவ்வளோ பெரிய கிளாஸில் போட்டு தெரியுமா, இவ்வளோ பெருசு. இப்போல்லாம் கிளாஸை பார்த்தாலும் பயமாக இருக்குது, ஏதோ பாலம் கிணறு மாதிரி இருக்குது. இல்லை, இத்தனை நாள் நல்லா இருந்தது அத்தனையும் ஒட்டு மொத்தமாக சினாரியா மாற்ற. அதுக்காக நான் திருந்திட்டேலாம் நினைக்காதீங்க. பார்த்துட்டு பயந்துக்கிட்டே சாப்பிடுவேன், அவ்வளோதான். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஜாலியாக சிரிச்சுட்டு சாப்பிடுவேன், இப்போ பயந்துக்கிட்டே சாப்பிடுவேன். ம், நீங்கள் உங்கள் அட்வைஸை பண்ணிக்கிட்டே இருங்க, அது உங்கள் கடமை. நாங்களும் அதை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு நாங்கள் என்ன பண்ணுறோமோ அதை பண்ணிக்கிட்டே இருக்கோம், அது எங்கள் கடமை. நன்றி.